தங்கம் கொண்டவரா, முறுக்கு மீச உள்ளவரா, முறுக்கு மீச உள்ளவரா. ஆடி வர ஓடி வர கருப்பசாமி, முடி வர ஓடி வர கருப்பசாமி.
ஓடி வர கருப்பசாமி, ஓட்டி வர ஓட்டி வர கருப்பசாமி.
வந்தாண்டா எங்க கருப்பு,
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தாண்டாடா எங்க கருப்பு. அருவாவின மினுங்க கருப்பனோட ஆவேசம் முழங்கு.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
<laughs>
ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லு. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஓகே குட்டீஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
என்ன
நம்ம எங்க போறோம் அப்படின்னா,
நமக்கு எங்க போறோம்னா கூத்தானுக்கு போறோம்.
கூத்தாண்டனுக்கு போறோம். எதுக்கு அப்படின்னா, நம்ம எதுக்கு போறோம் கூத்தாண்டனுக்கு?
நான் விளையாட போறேன்.
விளையாட போறோம். நாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆட போறோம். டான்ஸ் ஆட போறோம். இன்னைக்கு வந்து நம்ம போன வருஷம் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம ஊர்ல ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு. அதையும் ஃபுல்லா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா சொல்லு மகி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப், பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள.
வாங்க வீடியோக்குள்ள
வாங்க.
போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் குட்டீஸ், ஃபர்ஸ்ட் நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்கி சாட் விளையாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் சேனலில் நான் வந்து சேர்ந்திருக்கேன். அது எப்படி வேலை செய்யறது அப்படின்றது உங்ககிட்ட நான் எனக்கே அது வேலை செய்யுதா அப்படின்ற உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்க, இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்னலை தான் கண்டுபிடிக்கணும். அந்த சிக்னலை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் வின்னிங். அது மட்டும் இல்லாமல் இது உண்மையாக வேலை செய்யறதா நான் செக் பண்ணுறேன். இது உண்மையாக வேலை செய்யுதுப்பா சிக்னல். அதனால நீங்களும் இதை முயற்சி பாருங்க. எனவே இந்த சிக்னலை நான் பெறுறதுக்கு அவங்களோட குழுவில் நான் சேர்ந்திருக்கேன். அதனால எனக்கு ஈஸியாக சிக்னல் வந்து கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்னலை பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி எப்படின்றதே உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ கேம் விளையாட போகிறேன். ஓகே, இப்போ இந்த கேம் விளையாடுவதற்கு பார்த்தீங்கன்னா சிக்னலை பயன்படுத்த வரும். அது மட்டும் இல்லாமல் லக்கி ஜாக்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா X2.49ல நம்ம வந்து பெட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரையில உங்களுக்கே வரும். இதில் ஃபுல்லாக பாருங்க. நான் இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் போடுறேன்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொகையை பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து செட் பண்ண போகிறேன். செட் பண்ண பிறகு அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்டோ வித்ட்ராவலாக இங்கே வந்து எனக்கு கிடைக்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்னல் பார்த்தீங்கன்னா 14.45 வந்து நிற்கும் வரை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓ சூப்பர், எனக்கு வந்து இப்போ சிக்னல் கிடைச்சிருச்சு. நான் இதுலேயே வெற்றி பெற்றுட்டேன். உண்மையிலே இது வேலை செய்யுது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் சிக்னலை முயற்சி செய்யறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் சேருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கேன், லிங்க் அட்டாச் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி. இது பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட ஜெட்டில் வந்து நீங்கள் இணைய வேண்டும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வின் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு இருக்குது, அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக டெபாசிட் பண்ணிக்கலாம். மட்டும் இல்லாமல் நீங்கள் டெபாசிட் போனஸை பெறுறதுக்கு எங்களோட குறியீட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இலவச சிக்னலை பெறுறதுக்கு இந்த ஒரு வாரம் மட்டும்தான் இருக்குது. குயிக்காக நீங்கள் சேர்ந்துருங்க. பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஜிபேல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இலவச குறியீட்டை பெறுவாங்க. அதனால தவற விடாதீர்கள். நீங்களும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணி கேம் விளாடுங்க.
கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை மணிடா ராமா?
யாருக்கு தெரியும் சொல்லு. வேறு இடத்துல 9:15.
9:15. 9:15 கிளம்பிட்டோம். நாங்கள் யார் யார் போகிறோம் அப்படின்னா ராணு, ராமே அங்கெல்லாம் இருக்காங்க, வீட்டில் அங்கே இருக்காங்க. சிவா இப்போ தான் ஃபோன் பண்ணால் வரலையா அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். போயிட்டு என்ன நடக்குதுன்னு பாருங்க.
தோழி பெண்கள்
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் வீடியோ, ரெண்டு நாள் எடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்.
எங்களுக்கு கிடைச்ச ஒரு புது உறவுன்னு சொல்லலாம்.
உறவு செம்ம ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸாக எங்களுக்கு அந்த டே அமைஞ்சிச்சு. அது எங்கேன்னு பார்த்தா திருப்பூரில் தான்.
திருப்பூரில் வந்து மாம்ஸு
ஒரு எங்களுக்கு வருஷம் வருஷம் ஒரு ஃபேமிலி வந்து மிங்கிள் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு ஃபேமிலி, ஒரு சூப்பரான ஃபேமிலி எங்களுக்கு மிங்கிள் ஆச்சு.
மிங்கிள் ஆயிரும். இந்த வருஷமும் அதே மாதிரி ஃபேமிலி மிங்கிள் ஆனிச்சு. அவங்க எங்களுக்கு விருந்து வச்சது தான் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. எப்படி ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம், எப்படி விருந்து வச்சுருக்காங்க மட்டும் பாருங்கள்.
ரெண்டு வீடியோவுமே பார்த்தா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். எங்களுக்கு யார் என்ன அப்படி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க.
கையை மட்டும்
இருக்கிற ஃபுல் லாக் ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அது தரமான சாப்பாடா எங்கள் அண்ணன் வீட்டில்.
சாப்பிட்டு தரமான சாப்பாடான்னு சொல்லுங்க.
இல்ல அக்கா, இவன் வந்து 2 கிலோ சிக்கன் கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
இவ்வளோ இருக்கு.
அதை வந்து நாங்கள்
இன்னைக்கு சாப்பாடு ஸ்பெஷல் எங்கள் அண்ணன் வீட்டில். எங்கள் அண்ணன் வீட்டு சாப்பாடு.
மாமா எடுத்துக்கோங்க மாமான்னு.
இவர் தான் எங்கள் அண்ணன்.
எனக்கு குழம்பு ஊத்துறது கடையில்
இன்னைக்கு ஒரு புடி ராமன். காலையிலேருந்தே பட்னியாக கிடக்கேன். சாப்பாடு காமிச்சிட்டேன்டா எங்கள் அண்ணன்னு சொல்லி. எங்கள் அண்ணன் உனக்கு மாமானா எனக்கு அண்ணன். வீடியோ
இந்த மாதிரி வெட்டுனேன்னா எனக்கு நாளைக்கு வீட்டுக்கு வந்துருவேன்.
சாப்பாடு நடந்துட்டு இருக்கு. இவர் தான் எங்கள் அண்ணன். அவர் வீட்டில் தான் இன்றைக்கி ஸ்டே பண்ணியிருந்தோம் நாங்கள்.
இங்க வர்ற கருப்பு, இங்க கருப்பு எப்படி சிரிக்காம பண்ற?
இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம் அண்ணன் வீட்டில். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். இது ஒரு குட்டி மினி vlog மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? எங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கோம். என்னடி தங்கம்? யார் இது? யார் இது? யாரு? அத்தையா?
என்ன ஜோடி புறா கலங்குறடே, இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ கொல்ல ஓரத்தில ஜோடி பூரா ரெண்டு நிக்க, அந்த சோழ கொல்ல ஓரத்தில ஜோடி பூரா ரெண்டு நிக்க, ஜோடி பூரா.
வந்திருக்கேன். இந்த வருஷம் மிகச் சிறப்பான ஒரு கருப்புசாமி ஆட்டமாக இருக்கும். யாரு சாமி வந்து ஆடினாலும் அருகாமையில் இருக்கவங்க அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறங்க. கருப்பனுக்கு நேரடியாக வழிவிட்டு தரிசிக்குமாறு உங்கள்
வாடா வாடா வாடா.
வாயா வாயா.
ஐயா கோட்டை கருப்பு வாடா.
அப்பாயே கோட்டை கருப்பவாடா, எங்க கோபால கிருஷ்ணவாடா, கோபால கிருஷ்ணவாடா, கோபால கிருஷ்ணவாடா, அந்த வெள்ள நல்ல குதிரையிலே.
எடுத்து வச்சோம் காதலுக்கு.
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
கச்சையெல்லாம் தானே கட்டி கருங்கச்ச வேலை கட்டி.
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 வேட்டையாடி வாராய கோட்டை கருப்பசாமி.
வேட்டையாடி வாராய கோட்டை கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
சிலையாக எந்த முனை சீறி பாய்கிறாரா? அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
கோட்டை கருப்பசாமி கூடமுள்ள குருசாமி.
கருப்பசாமி கூடமுள்ள குணசாமி.
கோட்டை கருப்பசாமி கூடமுள்ள குருசாமி.
கருப்பசாமி கூடமுள்ள குணசாமி.
பாடி தாளமெல்லாம் கொட்டு பாடி.
பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டு பாடி.
வையகத்து மக்களுக்கு வாழ்வளிக்க இந்த நேரம்.
வையகத்து மக்களுக்கு வாழ்வளிக்க இந்த நேரம்.
இங்கே வந்தாண்டா, வந்தாண்டா எங்க கருப்பு, வந்தாண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தாண்டாடா எங்க கருப்பு.
போன வாங்கிட்டியா? ஏய், போன வாங்கிட்டீங்களா?
அடி கச்சையெல்லாம் தானே கட்டி கருங்கச்ச வேலை கட்டி.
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 வேட்டையாடி வராயா கோட்டை கருப்பசாமி.
வேட்டையாடி வராயா கோட்டை கருப்பசாமி.
வந்தாண்டா இங்கே வந்தாண்டா இங்கே வந்தாண்டா எங்க கருப்பு, வர வந்தாண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா எங்க கருப்பு.
கருப்பு வடிவம் பூண்டவரா, இலங்கை உருவம் பார்ப்பவரா.
கருப்பு வடிவம் பூண்டவரா, இலங்கை முகம் பார்ப்பவரா.
கருப்பு இந்த கருப்பு அந்த கருப்பு வடிவம் பூண்டவரா, இலங்கை உருவம் பார்ப்பவரா.
கருப்பு வடிவம் பூண்டவரா, இலங்கை முகம் பார்ப்பவரா.
நெருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீசை உள்ளவரா. நெருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீசை உள்ளவரா. ஆடி வர ஓடி வர கருப்பசாமி, கூடி வர ஓடி வர கருப்பசாமி. ஆடி வர ஓடி வர கருப்பசாமி, ஓட்டி வர ஓட்டி வர கருப்பசாமி. ஐயா கோட நல்ல கொண்ட போட்டு கோத்த. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்க நன்னாடு, சிவகங்க நன்னாடு. என் ஆரவரத்தால 48 மலையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையிலே நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. வந்திருந்து வரலாற்று சிறப்பு மிக்க எங்களுடைய கூத்தாண்டவர் பெரிய பெரியவர்களுக்கு, சிவகங்கை மாவட்ட பெரியோர்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு தரணம் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. அருவாமின மின்னுங்க கருப்பனோட ஆவேச அருள் முழங்க. அருவாமின மின்னுங்க கருப்பனோட ஆவேச அருள் முழங்க. திருக்கிற பாரு, அவ திருநீறு பூச்சல் பாரு. கருப்பனோட கட்டி பாரு கருங்கர குட்டிச்சோறு. கருப்பனோட கட்டி பாரு கருங்கர குட்டிச்சோறு. உருட்டு பீடு கட்ட பாரு சுமியத்த மிட்டச்சோறு. கட்ட பாரு செருப்பு மாட்டி கருப்பனோட காலுக்கு சலங்க கட்டி. கருப்பு மாட்டி கருப்பனோட காலுக்கு சலங்க முட்டி. அருவாமிட மின்னுங்க கருப்பனோட ஆவேச அருள் முழங்க. அருவாமின மினுங்க கருப்பனோட ஆவேசம் அருள் முழங்க.
பெருக வேணும், பால் பாட பொங்க வேணும், நூத்தாண்டு மக்களெல்லாம் நூறாண்டு வாழ வேணும். இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமே, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமே.
இதுவரையில் தொடர்ந்து ஆறாவது வருடமாக எங்களை மேடையேற்றி அழகு பார்த்து ரசிக உள்ளங்களுக்கு, என்னுடைய சொந்தங்களுக்கு கலை.
ஒரு வழியாக வந்தாச்சு.
ஒரு வழியா போயிட்டு வந்தாச்சு. நீங்க ரெண்டு வீடியோவுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து யாருன்னு சொல்லிடும். அவங்க பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு அண்ணன், எங்க ஊர்க்கார அண்ணன், இவருக்கு வந்து மாம்ஸ். அவங்க பேர் எங்களுக்கு தெரியல, பேர் அண்ணன் பேர் சொல்லக்கூடாது.
சரியான பாண்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஒரு நாள்லயே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தங்க இடம் கொடுத்து ஜாலியாக சமையல் பண்ணி.
எங்க அண்ணி பேர் மட்டும் காவியா, அது மட்டும் எனக்கு தெரியும்.
ஆமாம், நம்மளுடைய அம்முக்குடிஸ் வேறு. அவங்க வந்து எங்களை வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க நானும் தம்பி மன்னார்லேருந்தே அவங்க வீடியோ பார்க்குறாங்கன்னா மேரேஜ் பண்ண எல்லாமே சொன்னாங்க.
ஆமா, தீவிரமான
நல்லா பேசிக்கிட்டோம், நல்லா பழகிக்கிட்டோம்.
ஒரு வந்து ஒரு ரொம்ப ஒரு எங்களோட எத்தனையோ வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி எங்களோட நான் சொல்லிக்கிறேன்.
ஒரு இப்போ வந்து எனக்கு திருப்பூர்லேயும் வீடு இருக்கிற மாதிரி.
எப்படி சொல்றதுன்னா, எங்களுக்கு வந்து அன்னைக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்டே பார்த்தோன்னா ரொம்ப வருஷம் நாங்கள் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபேமிலி ஆன மாதிரி ஒரு ஒரு அப்படியே ஒரு சந்தோஷம் வரவே எங்களுக்கு மனசு இல்லாமல் வந்து தம்பி விட்டு போனனால தான் வர மனசு இல்லாமல் வந்து அவங்களுக்கு எங்களை விடுறதுக்கு மனசு இல்லை, இருங்க இருங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்முக்குட்டீஸ் தான். அது நடக்கும்போது ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. எல்லாரும் வீடியோ காலில் பேசி செம்ம ஹாப்பி ஆகிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் ஒரு நாள் மீட் பண்ண போகிறோம். பத்திரிக்கை கொடுக்கவா எதுக்குன்னு தெரியல, ரெண்டில் ஏதாவது ஒரு நாளில் போகலாம். ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபங்க்ஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு அவ்வளோ இருக்க முடியல, ஏன்னா தம்பி வந்து கொஞ்சம் தூக்கத்துக்கு அழுதுட்டான், சரின்னு சொல்லி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு தரமான வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. சீரு, எங்கள் அம்மா பண்ண சீரு வீடியோ உங்களுக்கு வரப்போகுது. அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.
Bye bye.